எந்த நாட்டை முடக்க? சீனா, பிரான்ஸ், பிரிட்டன். அதாவது ஒரு நாட்டை முடக்க பல அமைப்புகள் தங்களோட சேருங்கள் என்று சில பல நாடுகளுக்கு ஒரு அழைப்பு. அது எந்த நாட்டை முடக்குவதற்கு என்பதுதான் கேள்வி. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் யாரும் தெரியல. அது பிரான்ஸ் நாட்டை முடக்குவதற்காக. பிரான்ஸ் நாடு என்பதுதான் சரியான பதில். சரி, யாரும் போடல, பார்ப்போம். இரண்டாவது கேள்வி உங்களுக்கானது. எப்பொழுது முதல் செப்டம்பர் மாதம் அந்த குறிப்பிட்ட ஒரு திகதியை சொல்லி இந்த நாளில் தான் அந்த சம்பவம் இடம்பெறும். 8, 9, 10. செப்டம்பர் 8 முதல் 9 முதல் 10 முதல் தான் இந்த செய்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார் முடக்குவதற்கான காலம். சரியான பதிலையும் யாரும் போடல.
எல்லாரும் பிளான் பண்ணி செய்யறது போல இருக்கு.
10 இல்ல இல்ல 10ஆம் தேதி 10 என்பது சரியான பதில். ஆனா யாரும் போடலே. இந்த முறை எனக்கு தான் அந்த புள்ளி. பிரான்ஸ் நாட்டுக்கு இருக்கும் கடன் தொகை, பிரான்ஸ் நாட்டு வந்து எவ்வளவு கடன் தொகையோடு இருக்கிறதாம், அது ட்ரில்லியன்ல வரும். 2, 3, 4 ட்ரில்லியன், மில்லியன், பில்லியன், அதை தாண்டின ட்ரில்லியன்ல கடன். பிரான்சுக்கும் கடனா போச்சு. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் எத்தனை பேர் என்று பார்த்துக் கொள்ளலாம். சரியான பதிலை தந்திருப்பவர்கள் என்ன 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 இன்றைக்கு
ஒருத்தரும் இல்லை. ஆ, எல்லாரும் போட்டிக்கு நிக்கிறோம்.
3 என்பது சரியான பதில்.
பாப்போம். ம்.
நான்காவது கேள்வி, ஜெர்மனியில் தாக்கப்பட்ட பெண் ஒருவர், இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஜெர்மனியில் வைத்து தாக்குதலுக்கு உள்ளான பெண் அயர்லாந்தை சேர்ந்தவர், டென்மார்க்கை சேர்ந்தவர் அல்லது சுவாஸ்லாந்து சேர்ந்தவர்?
பாப்போம் இதுலயாச்சும் யாரும் எடுக்கணுமான்ட்டு. வெட்டி.
இருவர் சரியா தந்திருக்கிறீங்களா? அயர்லாந்தை சேர்ந்த பெண். சரி, முதல் புள்ளி இவ்வளவு ஓட வந்தது. சரி, ஐந்தாவது கேள்வி உங்களுக்கானது. சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மகாநாடு எந்த நாட்டில் நடைபெறும்? சாங்காய் ஒத்துழைப்பு மகாநாடு அமைப்பினுடைய மகாநாடு ஜப்பானில், மலேசியாவில், சீனாவில் நடைபெறும். சரியான பதில இருவர் தந்திருக்கிறீங்க. சீனா என்பது சரியான பதில். சீனாவில தான் நடக்கிறது. ஆறாவது கேள்வி உங்களுக்கானது. சீனாவிலே நரேந்திர மோடி அவர்கள் பயன்படுத்திய கார், அதாவது சீன நாட்டுக்கு இந்தியா நாட்டின் பிரதமர் போயிட்டு இருக்கிறார், அவருடைய கார், அதுக்கு பேர் இருக்கு சொங்கி, கொங்கி அல்லது பென்ஸ். அது ஒரு பிரபலமானவர்கள் தான் பயன்படுத்தலாம்.
கொங்கி கொங்கி
சொங்கிக்காரா, கொங்கிக்காரா, பென்ஸா? கொங்கி, அதனுடைய பேர் வந்து கொங்கி என்று சொல்கிறார்கள். ஒரே ஒரு சரியா தந்திருக்கிறீர்கள். அது பிரபலமானவர்கள் பயன்படுத்துற ஒரு விலை கூடிய கார். அதை இந்தியாவிலே எவரோ கொடுத்திருக்கிறார். மேண்டரின் மொழியில் இந்த கொங்கிய என்னன்னு சொன்ன கொங்கி கொங்கி இந்த காரக்கூடிய பொருள் என்ன?
கொங்கி
மேண்டரின் மொழி, சீன மொழியிலே இதனுடைய பொருள் பச்சை கொடி, சிவப்பு கொடி அல்லது மஞ்சள் கொடி.
கோடி.
கோடி, கொடி அல்ல கோடி, கோடி, கோடிதான், கோடிதான்.
நீங்க கோடி போட்டுக்கிறீங்க.
பச்சை கோடி, சிவப்பு கோடி, மஞ்சள் கோடி. அந்த கோடி என்று அவர் சொல்றாரு, தெரியல அதன் அர்த்தம் என்னன்னு நிறத்துல. அது மேண்டரின் மொழியின் இதனுடைய பொருள் என்னன்னு சொன்னால் அது சிவப்பு கோடின்னு சொல்றாரு. சிவப்பு கோடி.
கொடியெல்லாம் கோடிதான் பார்ப்போம். ஒருவர் சரியா தந்திருக்கிறீர்கள். உங்களுக்கான இந்தியாவில் அதிக முதலீடு செய்யும் நாடு. தற்போது இந்தியாவிலே ஒரு நாடு அதிக முதலீடை செய்கிறதாக சொல்லியிருக்கிறது. அது சீனா, பாகிஸ்தான், ஜப்பான். தற்போது இந்தியாவில் அதிக முதலீடு எந்த நாடு செய்கிறது? ஜப்பான் என்பது சரியான பதில். ஒருவர் சரியா தந்தார். ஜப்பான் நாடு தான் முதலீடு செய்கிறது. ஒன்பதாவது கேள்வி, எத்தனை கோடி ரூபாய்கள் இந்திய ரூபாயிலே எத்தனை கோடி ரூபாய்கள் ஜப்பான் நாடு இந்தியாவிலே முதலீடு செய்கிறது? 50,000, 60,000 அல்லது 70,000 கோடி ரூபாய்களுக்கு முதலீடு செய்கிறது. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் பார்க்கலாம். ஒரே ஒருவர் 60,000 கோடி என்பது சரியான பதில். 60,000 என்பது சரி. 10வது கேள்வி, வேலையின்மை எண்ணிக்கை தற்போது உயர்ந்திருக்கிறது ஒரு நாடு. வேலை இல்லை, மிக குறைவாகத்தான். பிரான்ஸ், ஸ்வீடன், ஜெர்மனி. தற்போது வேலையின்மை எண்ணிக்கை அதிகரித்திருப்பது எந்த நாட்டில்? சரியான பதிலை ஒருவர் தந்திருக்கிறீங்க. ஜெர்மனில தான் இப்போது அந்த சிக்கல் ஜெர்மனிலே இருக்கிறது. இப்போது 10 கேள்விகள் நிறைவாகி செல்வி நித்யானந்தன் அவர்கள் 452 புள்ளிகளோடு முதலிடத்திலும், நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் 163. எவ்வளவு வித்தியாசம். ஏமலஜியம் அவர்கள் 85 புள்ளிகளோடு, கலைவாணி மோகன் 84 புள்ளிகளோடு. பார்ப்போம் அடுத்த கட்டத்திலே புள்ளிகள் மாறுகிறதா என்று. 11வது கேள்வி, எத்தனை மில்லியனாக இந்த வேலையின்மை வந்து உயர்ந்திருக்கிறது? எவ்வளவு மில்லியன்? ஒரு மக்களுடைய கணக்கில் இத்தனை மில்லியன் பேர் வேலை இல்லாமல் 3, 4, 5 மில்லியன் வேலை 3 மில்லியனாக உயர்ந்திருக்கிறது. 3 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறியபடி 12வது கேள்வி, இந்தியர்களுக்கு எதிராக பேரணி தற்போது ஒரு நாட்டில் நடக்கிறது. இந்தியர்களுக்கு அங்கு போய் வாழுகிற இந்தியர்களுக்கு எதிரான பேரணி நியூசிலாந்தில், ஆஸ்திரேலியாவில், கனடாவில். இந்த நாட்டிலே அந்த பேரணி நடக்கிறது. ஆஸ்திரேலியா என்பது சரியான பதில். மூவர் சரியாக தந்திருக்கிறீர்கள். 13வது கேள்வி, மேலும் ஒரு புலம்பெயர்தல் விதியை கடுமையாக்க முடியும். புலம்பெயர்தல் விதியை கடுமையாக்க பிரான்ஸ், பிரித்தானியா அல்லது இத்தாலி முடிவெடுத்திருக்கிறது. மிக இறுக்கமாக கொண்டு இந்த புலம்பெயர்தல் சட்டமுறைகள். பிரித்தானியா என்பது சரியான பதில். மூவர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். 14வது கேள்வி, பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டிருப்பது அது இப்ப இந்த 2-3 நாடுகளுக்கு என்ன பல நாடுகள்ல மாறி மாறித்தான் வருகிறது. தற்போது பயங்கர நிலநடுக்கம் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், கனடா. அதாவது பலி எண்ணிக்கை சேதங்கள் எல்லாம் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே நிலநடுக்கம் அது எல்லோருமே சேர்த்து 4 பேரும் சரியாத்தான் தந்திருக்கிறீர்கள். ஆப்கானிஸ்தான். 15வது கேள்வி, இதில் இறந்தவர்கள் இப்போ இன்னைக்கு கூட கூடிய இருக்கலாம். ஆனா நான் எடுத்த போது நான் நினைக்கிறேன் 800 பேர், 700 பேர், 500 பேர் இறந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனா பலி எண்ணிக்கை கூடிக்கொண்டுதான் போகிறது. சரியான பதிலை தந்திருக்கிறது 800 பேர் என்பது சரியான பதில். இருவர் சரியாக தந்திருக்கிறார்கள். 16வது கேள்வி உங்களுக்கானது. விமானப்படை கொடியில் உள்ள ஸ்வஸ்தி, அதாவது ஸ்வஸ்திகா என்ற ஒரு சின்னம் இருக்குதான், அதை நீக்குவதற்கான முடிவு.
உங்களுக்கு
அந்த விமானப்படை கொடியில் உள்ள ஸ்வஸ்திகா நெதர்லாந்து, பின்லாந்து.
கொடியா கொடியா? நீங்க கோடி கோடி என்று போடுறேன். கொடிக்கு கோடி, கோடிக்கு கொடி.
இல்ல இல்ல, அது வந்து எழுத்து மாறிக்கொண்டுதான் இருக்குது. என்னன்றது எனக்கு தெரியல. அடிக்கும் போது சரியா இருக்கிறது, பிறகு கேள்வி அங்கால வர எழுத்து மாறும். விமானப்படை கொடியில் உள்ள ஸ்வஸ்திகா சின்னம் நீக்க, அது எந்த நாடு முடிவெடுத்திருக்கிறது? பின்லாந்து என்பது சரியான பதில். இருவர் சரியான பதிலை தந்திருக்கிறது. அந்த சுவஸ்திகா கொடி என்பது எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட அந்த வைரவற்ற சூளம் மாதிரி அப்படி மாறி நிற்கும். யாரு முன்னாடியே ஹிட்லர் அவர்களுடைய கொடியில் இருக்கும் அந்த சுவஸ்திகா. சரி, இருவர் சரியா தந்திருக்கிறீர்கள். பின்லாந்து என்பது சரியான பதில். 17வது கேள்வி உங்களுக்கானது. பின்லாந்து விமானப்படை இந்த சின்னத்தை எந்த ஆண்டிலிருந்து பயன்படுத்தியது? இந்த சுவஸ்திகா சின்னத்தோடான கொடியை பின்லாந்து எந்த ஆண்டிலிருந்து? 1915, 18, 20. இது வந்து விமானப்படைக்கான எந்த ஆண்டிலிருந்து பயன்படுத்த தொடங்கியது? சரியான பதிலை தந்திருப்பவர்கள் 1918ஆம் ஆண்டிலிருந்து என்பது சரியான பதில். மூவர் சரியா தந்திருக்கிறீர்கள். உங்களுக்கான 18வது கேள்வி. திடீரென பலர் காணாமல் போயிருக்கும் நாடு. பலர் அந்த நாட்டிலே காணாமல் போயிருக்கிறார்கள். அதுக்கான காரணத்தோடு போராட்டங்கள் நடக்கிறது. கட்டார், மெக்சிகோ, லாவோஸ். ஏன் காணாம போகிறார்கள்? அது மெக்சிகோ என்பது சரியான பதில். பலர் காணாம போயிருக்கும் நாடு மெக்சிகோ. 19வது கேள்வி. இதுவரை எவ்வளவு பேர் மெக்சிகோ நாட்டிலே காணாமல் போயிருக்கிறார்? இதுவரை என்றால் 2024 வரைக்கும் கிட்டத்தட்ட இது 1,00,000 பேர், 1,20,000, 1,30,000 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். இந்த 2024 முடிந்த வரைக்கும் காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை 1,30,000 என்பது சரியான பதில். இருவர் சரியா வந்திருக்கிறீர்கள். அவங்களுக்கான அடுத்த கேள்வி. டிஜிட்டல் அடையாள அட்டை அறிமுகம். இப்போது ஒரு நாட்டிலே அந்த டிஜிட்டல் அடையாள அட்டை எல்லாம் எலக்ட்ரானிக். சுவிஸ், பிரான்ஸ், பிரித்தானியா. புதிதான ஒரு அறிமுகம் இது. சுவிஸ், பிரான்ஸ், பிரித்தானியா. சரியான பதிலை இருவர் தந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலே தான் அந்த அறிமுகம் செய்ய இருக்கிறார். சரி, இப்பொழுது இரண்டாம் கட்டத்திலே பார்ப்போம். செல்வி நித்யானந்தன் அவர்கள், நித்யானந்தன் பேரில் என்ன ஒரு சிக்கலாம். 1296 புள்ளிகளோடு முதலிடத்திலும், ஜிஎம் அவர்கள் 721 இரண்டாவது, கலைவாணி மோகன் அவர்கள் 640, நேவ்ஸ் பிலிப்ஸ் அவர்கள் 329 புள்ளிகள். பார்ப்போம் மாற்றங்களை எதிர்பார்த்தபடி 21வது கேள்வி உங்களுக்கானது.
ஆட்சி கவிழ்ந்தாலும் நான் பதவி விலக மாட்டேன் என குறிப்பிட்டிருக்கும் ஜனாதிபதி எந்த நாடு? ஆட்சி கவிழ்ந்தாலுமே நான் பதவியில தான் இருப்பேன். ஜெர்மனி, அமெரிக்கா, பிரான்ஸ் என குறிப்பிட்ட ஜனாதிபதி. ஒருவர் சரியாக தந்திருக்கிறீர்கள், பிரான்ஸ் நாட்டினுடைய ஜனாதிபதி. 22வது கேள்வி. உக்ரைனின் பாரிய உளவுப்படை கப்பலை அழித்திருக்கும் நாடு. உக்ரைனினுடைய பாரிய உளவுப்படை கப்பலை அமெரிக்கா, ரஷ்யா அல்லது நோர்வே நாடு அழித்திருக்கிறது. சரியான பதிலை நால்வரும் தந்திருக்கிறீர்கள். அவர்கள் இருவருக்கும் தானே சண்டை. சரி, ரஷ்யா என்பது சரியான பதில். உங்களுக்கான 23வது கேள்வி. நாட்டு மக்களை விட புலம்பெயர்ந்தோர் உங்களுக்கு முக்கியமா என்ன கோவப்பட்ட மக்கள்? நாட்டு மக்களை விட வந்தவர்களுக்கு என்ன முக்கியத்துவம்? நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா அல்லது பிரித்தானியாவிலே நாட்டு மக்கள் கேட்ட கேள்வி நியாயம்தானே? பிரித்தானியா என்பது சரியான பதில். இருவர் சரியான பதில் தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறியபடி 24வது கேள்வி. தெருக்களில் தூங்கும் குழந்தைகள். அதிகமான குழந்தைகள் தெருக்களிலே தூங்குகிறார்கள். இது எந்த நாட்டிலே இந்த செய்தி? பிரான்ஸ், அமெரிக்கா, நியூசிலாந்து. அதிகமான பிள்ளைகள் என்றால் ஆதரவு இல்லாமல் அல்லது வேறு நாடுகளில் இருந்து. பிரான்ஸ் என்பது சரியான பதில். நால்வரும் சரியாக தந்திருக்கிறீர்கள். பிரான்சிலே தான் அதிகமான குழந்தைகள் தெருக்களிலே தூங்குகிறார்கள். 25வது கேள்வி. இந்த பிரான்ஸ் நாட்டிலே வீடு இல்லாமல் வாழுகிற குழந்தைகள், வீடுகள் இல்லாமல் இருக்கிற குழந்தைகள் 2000 பேர், 2500 அல்லது 3000 பேர் என்று கணக்கெடுத்திருக்கிறார்கள். சரியான பதிலை 2000 பிள்ளைகள் வீடற்ற குழந்தைகளாக இருக்கிறார்கள். யாரும் சரியா தெரியல. 26வது கேள்வி. உக்ரைனுக்காக களத்தில் குதிக்கின்ற ஒரு ஐரோப்பிய நாடு. உக்ரைனுக்கு சப்போர்ட் அல்லது உதவியாக களத்தில் குதிப்பது பிரான்ஸ், ஜெர்மனி, டென்மார்க். இழுபட்டு கொண்டு நடக்கிற இந்த யுத்தத்துக்கு உக்ரைன் பக்கமாக ஒரு நாடு களத்தில் குதித்திருக்கிறது. டென்மார்க் என்பது சரியான பதில். ஒருவர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள், டென்மார்க். 27வது கேள்வி. முட்டையில் நோய் கிருமிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது தற்போது. அது எந்த நாட்டில்? இப்போது இனி சாப்பிடவும்னா கனடா, அமெரிக்கா, பிரேசில். முட்டையில் நோய் கிருமிகள் வளமையான இருக்குத்தானே. மூவர் தந்திருக்கிறீர்கள். அமெரிக்கா என்பது சரியான பதில். 28வது கேள்வி. உடல் நலக்குறைவு. என்ன கேள்வி? 60, 80, 95. ஒரு கேள்விடம் மாறி இருக்கிறது. குறைவு. சரி, போட்டும். அங்கால என்ன கேள்வி என்ன முன்பின்னா மாறி இருக்கிறது. 29வது கேள்வி. இந்த நாட்டை விட்டு வெளியேறும் மக்கள் இப்பொழுது அதிகரித்துக் கொண்டிருக்கிறார். அது எந்த நாடு? ஒரு குறிப்பிட்ட நாட்டை விட்டு வெளியேறுகிறார்களா மக்கள்? அது ஜெர்மனி, ஆஸ்திரியா, கனடா.
இதுவரைக்கும் அங்கு குமிந்த மக்கள் இப்பொழுது மெல்ல மெல்ல வெளியேறுகிறார். கனடா என்பது சரியான பதில். கனடாவிலிருந்து வேறு நாடுகளுக்கு புலம்பெயர்கிறார்கள். இருவர் சரியா தந்திருக்கிறீர்கள். உங்களுக்கான 30வது கேள்வி. வெறுப்பை எதிர்கொள்ளும் அகதிகள். அதிகமான வெறுப்பை எதிர்கொண்டு இருக்கின்ற புலம்பெயர்ந்த மக்கள் கனடா, ஆஸ்திரேலியா அல்லது ஜேர்மன் நாடு. கனடா, ஆஸ்திரேலியா அல்லது ஜேர்மன் நாட்டில் வெறுப்பை எதிர்கொள்ளுகிறார்கள் என்ற அந்த அந்த நாட்டிலே துவேஷம் காட்டப்படுகிறது. ஆம், ஜேர்மனி என்பது சரியான பதில். ஒருவர் சரியா தந்திருக்கு. ஜேர்மனி என்பது சரியான பதில். சரி, மூன்றாம் கட்டத்திலே நிறைவாகி நாங்கள் செல்வி நித்யானந்தன் அவர்கள் 1883 புள்ளிகளோடு முதலிடத்தில், ஜெயமலா ஜெயம் அவர்கள் அதே இரண்டாவது பணியிலே 1174 புள்ளிகளோடு இரண்டாவது இடத்தில், கலைவாணி மோகன் அவர்கள் 1088 புள்ளிகள், நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் 659 புள்ளிகள். உங்களுக்கான அடுத்த கேள்வி இதோ திரையில். வெளிநாட்டவர்கள் பணத்தால் நிரம்பி வழியும் வங்கிகள். வெளிநாட்டவர்களின் பணத்தால் நிரம்பி வழியும் வங்கி பிரான்ஸ், சுவிஸ், அமெரிக்கா. எந்த நாட்டு வங்கிகள் இப்பொழுது நிறைய பணம் நிரம்பி வழிகிறதான்? கொஞ்சம் தெற்குலாம் நாங்களும் வங்கிலாம் வேலை செய்யற. சுவிஸ் என்பது சரியான பதில். 4 பேர் சரியான பதில் தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறியபடி 32வது கேள்வி. தினமும் 2 மணி நேரம் மட்டும்தான் தொலைபேசி பயன்படுத்துவதற்கு அந்த நாட்டு அரசு உத்தரவிட்டிருக்கு. 2 மணி நேரம் தான் பயன்படுத்தலாம். அது ஜப்பான், சீனா அல்லது வங்கதேசம். தற்போதான ஒரு குறிப்பிட்ட பகுதியில அவர்களுக்கான சட்டம் 2 மணி நேரங்கள் தான் தொலைபேசி பயன்படுத்தலாம். அது ஜப்பான் என்பது சரியான பதில். ஜப்பானிலே தான் அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது முழு முழு ஜப்பானும் அல்ல, அது ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்கள். பெண்களுக்கு பாதுகாப்பற்ற இந்திய நகரங்கள், அதிலே முதலிடத்தில் ஒரு நகரம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. டெல்லி, திருச்சி அல்லது கோயம்புத்தூர். பெண்களுக்கு அங்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லப்படுகிறது. அது மூவர் சரியா தந்திருக்கிறீர்கள். டெல்லியிலே தான் அந்த அட்டவணை, டெல்லி தான் முதலிடத்தில் இருக்கிறது, பாதுகாப்பு இல்லை. 34வது கேள்வி. பாரிய வெள்ளப்பெருக்கு. நாங்கள் நில அதிர்வு பார்த்திருந்தோம், பல அனர்த்தங்கள். பாரிய வெள்ளப்பெருக்கு துருக்கியில், பாகிஸ்தானில், ஆப்கானில். நிலநடுக்கம் பார்த்திருந்தோம். இப்போது பாரிய வெள்ளப்பெருக்கு, அது பாகிஸ்தான் என்பது சரியான பதில். மூவர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். 35வது கேள்வி. பாதிக்கப்பட்டோர், இந்த வெள்ளப்பெருக்கிலே பாதிக்கப்பட்டவர்கள் மில்லியன் கணக்கிலே பாதிக்கப்பட்டவர்களாயிருக்கிறார். 2, 3 அல்லது 4 மில்லியன் பேர் வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். சரியான பதிலை தந்திருப்பவர்கள் இருவர். 2 மில்லியன் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார். 36வது கேள்வி. கண்டுபிடிக்கப்பட்டுள்ள அதிகளவு தங்கம். ஒரு நாட்டிலே அதிகளவாக தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு நிறைய வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலத்தை. அது மலேசியா, சீனா, ஜப்பான். திடீரென்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. சரியான பதில் மலேசியா என்பது சரியான பதில். இருவர் சரியான பதில் தந்திருக்கிறீர்கள். 37வது கேள்வி.
எத்தனை மெட்ரிக் தொன்னிலே அந்த தங்கம், அந்த வளம் கண்டுபிடிக்கப்பட்டது? மெட்ரிக் தொன்னிலே அவர்களுடைய கணக்கின்படி 500, 1000 அல்லது 2000 மெட்ரிக் தொன் அளவு தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது மலேசியா. 1000 மெட்ரிக் தொன் என்பது சரி. ஒரு தந்திருக்கிறீர்கள். 38வது கேள்வி. இதன் பெறுமதி, அதாவது இந்த 1000 மெட்ரிக் தொன் பில்லியன் யூரோவிலே பெறுமதி 70, 75 அல்லது 78 பில்லியன் யூரோக்கள். அந்த வளத்தினுடைய அதான் நிலத்துக்கு கீழே அங்க இங்கெல்லாம் திடீரெண்டு அதிர்ஷ்டங்கள். 78 பில்லியன் யூரோக்கள் அதனுடைய பெறுமதியாக இருக்கிறது. இருவர் சரியாக தந்திருக்கிறீர்கள். 39வது கேள்வி. உலகின் அமைதியான நாடு அதிகமாக தொடர்ச்சியாக முதலிடத்திலே இருப்பது இம்முறை 25 அதில்தான் சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ், ஐஸ்லாந்து. உலகின் அமைதியான அழகான நாடு, அழகு என்ன அமைதிதான் கூட. சரி, ஐஸ்லாந்து என்பது சரியான பதில். மூவர் சரியா தந்திருக்கிறீர்கள். உங்களுக்கான 40வது கேள்வி. எந்த ஆண்டிலிருந்து இந்த ஐஸ்லாந்து முதலிடத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறது? இந்த ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக இவர் அதிகம் 2008லிருந்து, 2009லிருந்து, 2010லிருந்து ஐஸ்லாந்து தன்னுடைய பெயரை இடத்தை குறைச்சு கொண்டிருக்கிறது. 2008லிருந்து என்பது சரியான பதில். ஒருவர் சரியா தந்திருக்கிறீர்கள். 41வது கேள்வி மற்றும் நிறைவான கேள்வி. இதுல இலங்கை பெற்றுள்ள அமைதியான நாடுகள் என்ற வரிசையில இலங்கை பெற்ற கிட்டத்தட்ட 110, 115 நாடுகளை இவர்கள் எடுத்து பார்க்கிற போது இலங்கை 90, 95, 97வது இடத்தில் இருக்கிறது. அமைதியான நாடு 97 என்பது சரியான பதில். 97வது இடம் இலங்கை கிடைத்திருக்கிறது. இருவர் சரியா தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறியபடி இப்போது நாங்கள் லீடர் போட்டிலே பார்த்துக். தொடர்ச்சியாக அதே இடத்திலே செல்வி நித்யானந்தர்கள் 2463 புள்ளிகளோடு முதலிடத்தை தனதாக்கி இருக்கிறார். வாழ்த்துக்களை கூறிக்கொள்வோம். அவரை தொடர்ந்து ஜெயமலஜி அவர்கள் இரண்டாவது இடத்திலே இருக்கிறார் 1630 புள்ளிகளோடு. மூன்றாவது இடத்திலே கொஞ்சம் ஒரு 100 வித்தியாசம் சரியாக கலைவாணி அவர்கள் 1530 புள்ளிகள் வித்தியாசத்திலே மூன்றாவது இடத்திலும் 1092 புள்ளிகள் வித்தியாசத்தில் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் நான்காவது இடத்தையும் பிடித்திருக்கிறார்.
வாழ்த்துக்கள்.
இம்முறை பங்கு பற்றியவர்கள் மட்டுப்படுத்தப்பட்டதால் எல்லோரையும் ஒரு திரையிலே பார்க்கக்கூடிய நான் வாசிகள் என்று கேட்கிற அளவுக்கு இல்லாமல் இன்று போய்ந்து விட்டார்கள். சரி, பார்ப்போம். மறு ஒளிபரப்பில் கேள்விகள் கேட்பார்கள், தகவல்களை அறிந்து கொள்வார்கள் நினைக்கிறேன்.
வணக்கம்.
நன்றியை கூறியபடி மிக சிறப்பாக இணைந்திருந்தார்கள்.
வணக்கம் சிவதர்சினி.
செல்வி நித்யானந்தர்களுக்கு நன்றியை கூறிக்கொள்ளும் வாழ்த்துக்களை.
எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வணக்கம். அந்த ஒன்றொண்டு ஒன்றொண்டு போட்டதெல்லாம் நான் தான் போட்டேன்.
வணக்கம். <laughs> சரி,
அநேகமான கேள்விகள்
இந்த புலையானதுல ஒன்றொன்று போட்டதெல்லாம் நான் தான்.
அதுதானே சவால்.
தவறாத ஒன்றொன்று போட்டது நான் தான்.
சரியா
இல்ல,
எதுல என்னத்துல ஒன்று
அதே எடுத்திருந்தால்
முதல் இதுவும்
போட்டது?
எடுத்துக்கொள்ளும்.
ஒன்று ரெண்டு கேள்விக்கு
கணேச
முதலிரவு அந்த
நான் மட்டும்தான் ரெண்டு
அதிகமா போயிட்டு.
ரெண்டு பேரும் கதைக்கிறீங்க,
கேள்விக்கு நான்
பிரான்ஸ் அது நான் பார்த்தேன்
ஒரு ஆள்
மட்டும் சரியா
நான்
பேசுங்கோ.
போட்டிருக்கேன்.
ராத்திரி.
ஓவரா கலக்காதீங்கப்பா ப்ளீஸ்.
இல்ல, பிரான்ஸ் செய்தி எல்லாம் ராத்திரி பார்த்தேன் நான். ஆனா எனக்கு அது அந்த இதுல வரமாட்டேன்னுட்டு அட அமர்த்தின பிறகுதான் பிறகு யோசிச்சேன், அட பிரான்ஸ் செய்தி என்று. வெள்ளப்பெருக்கு அதெல்லாம் பார்த்தது 800 நான் பேப்பர்ல குறிச்சேன். நான் இங்க பேப்பர்ல குறிச்சு வச்சிருக்கேன் 800. அது சூடான்லயும் வந்திருந்தது. அது எனக்கு ஒரு டவுட்டா இருந்து சூடான்லயும் போட்டிருக்கிறாங்களே என்ன நிறைய.
ஆமா ஆமா, அதுல நான் குறிப்பிட்ட 2 மூட்டை தான் எடுத்திருந்தேன். சரி, உங்களுக்கான கேள்வியும் ஒன்று இருக்கிறது. அது ஒரு சுவாரஸ்யமான கேள்விதான், பார்ப்போம் அதுல கிடைக்கிறதாண்டு. ஒரு ஒரு இடம், தாயக ஊர் ஒன்றுதான் இன்றைய தகவலுக்கு பொருத்தமாக உங்களுக்கு இருக்கிறது. 7 எழுத்து சொல்லிலே ஒரு ஊர் வரப்போகுது. யாராவது குறிக்காதவர்கள் தரவு குறிக்க வேண்டாம், நீங்க 7 எழுத்து சொல்லு. அதிலே 7 எழுத்து, 7 எழுத்து சொல்லு.
ஏழு இடத்தில் ஏழு இடத்தில் இல்லை, ஏழு ஏழு ஏழு.
7 எழுத்துல ஒரு ஊர் தான் அது, தாயக உங்க சில உங்களோட இதுல
ஏழு எடுத்து சொல்.
நான்
யாரும் அந்த